முத்து வந்து லாஸ்ட் அந்த லாஸ்ட் அந்த ஒரு நைட் வரைக்கும் வந்து ஒரு ஒரு நெக் டு நெக் போயிட்டு இருக்கு. நானா மீனாவா, நானா மீனாவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மீனா அப்படின்னு வந்தோடனே நான் ரிலாக்ஸ் ஆயிட்டேன். It's okay, if that is not coming to me then God is got a better plan அப்படின்னு. சின்ன தம்பி தான் வந்து டேட் கிளாஷ்ல போச்சு.
ஓ! பட் உங்களோட ஆரம்ப காலம் இல்லையா அது?
ஈரமான ரோஜாவே நான் இன்னும் நடிச்சிட்டு இருக்கேன் அப்போ.
ஓ! அப்பயே வந்தது உங்களுக்கு அது.
அப்பவே வந்தது எனக்கு அது. ஸோ அப்போ வந்து முதல் படம்ங்கிறதுனால நான் அக்ரிமெண்ட்ல இருந்தேன். பட் கேஆர் அங்கிள் என்ன சொன்னாரு, நீங்க வெயிட் பண்ணுங்க, ஒரு டென் டேஸ் ஸ்கெட்யூல் முடிச்சுட்டு அவங்க வந்து பண்ணட்டும்னு சொல்லி அவங்களால வெயிட் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த ரோல் வந்து குஷுக்கு போச்சு.
குஷ்பு மேம் பண்ணாங்க. சினிமா இண்டஸ்ட்ரி பத்தி ரஜினி சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரோட ஒரு ப கூட சேர்ந்து நடிக்கிற ஒரு வாய்ப்பு வந்து மிஸ் ஆச்சுன்ற ஃபீல் இருந்துச்சா அப்ப?
நீங்க திருடா திருடி மட்டும் இல்ல, தளபதியில சோபனா ரோல், சோபனாவா பானுபிரியாவான்னு எனக்கு சரியா தெரியல, ஏதோ ஒரு ரோல் அப்பவும் வந்து அப்ரோச் பண்ணாங்க. அப்ப அந்த ஃபிலிம் அந்த ஈரமான ரோஜாவை அக்ரிமெண்ட்ல இருந்து இருந்தேன் நான் அப்போ. அப்போ ஒரு கிளைமேக்ஸ் எல்லாம் பிளான் பண்ணிட்டோம் எடுக்கணும்னு சொல்லி. ஷூட்டிங் அந்த கர்நாடகா ஃபுல் பெல்ட் டிராவல் பண்ணி அந்த ஷூட்டிங் எல்லாம் பிளான் பண்ணிட்டோம். ஸோ அதனால எனக்கு வந்து திருடா திருடா மூவியும் வந்து பண்ண முடியல, because I got caught in a Telugu movie.
O!
Thalapathy பண்ண முடியல because ஈரமான ரோஜாவே இருந்தது. So but I really think everything happens for a reason. பானுகாவா இருக்கட்டும், இல்லை ஷோபி சேச்சியா இருக்கட்டும், அந்த ரோல்ஸ் வந்து அவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ரோல்ஸ் வந்து சூட் ஆச்சு. அந்த ஏஜ்ல அவ்வளோ பெரிய மெச்சூர்ட் ரோல் நான் பண்ணியிருந்தேன்னா அடுத்த ரோல் எனக்கு எப்படி கிடைச்சிருக்கும்னு எனக்கு தெரியல.